தளபதியோட கடைசி படமான 69 படத்தை பத்தி லேட்டஸ்டா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். thalapathy69 படத்தோட படப்பிடிப்பு சென்னையில விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. அதாவது சென்னை பையனூர்ல இருக்க ABIT காலேஜ்ல தான் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப எடுத்துக்கிட்டு இருக்க ஷெட்யூல் பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணாங்களாம். ஆனா தளபதிக்கு அரசியல் ரீதியா ஏகப்பட்ட வேலைகள் இருக்கிறதுனால கண்டிப்பா சென்னையில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஷெட்யூலை சென்னையிலே பிக்ஸ் பண்ணிருக்காங்க. தளபதி ஒவ்வொரு நாளுமே கட்சியில இருக்க முக்கிய நிர்வாகிகளை சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்காராம். சோ அதர் ஸ்டேட்ல ஷூட்டிங் வச்சா வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறதுனால தளபதி தான் பாத்தீங்கன்னா சென்னையிலே ஷூட்டிங்கை முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாம டைரக்டர் ஹச் வினோத்துக்கு தளபதி பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான கண்டிஷன் போட்டிருக்காராம். என்ன அப்படின்னா ஜனவரி எண்டுக்குள்ள தளபதியோட சீன்ஸ் எல்லாத்தையுமே ஷூட் பண்ணி முடிக்க சொல்லியிருக்காராம். ஏன்னா பிப்ரவரியில இருந்து தளபதி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போக போறாரு. அதனால மின்னல் வேகத்துல இந்த படத்தோட ஷூட்டிங்கை முடிக்கணும் அப்படின்ட்டு தளபதி உறுதியா இருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நியூ இயருக்கு thalapathy69 படத்தோட first look and title poster release ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. சோ தளபதியோட அரசியலுக்கு ஏத்த மாதிரி அந்த டைட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.